ஓம் ஸ்ரீ சாய்ராம். ஜனவரி 5, 2024. சுவாமி வழங்கும் இன்றைய அருளமுதம். எல்லா முயற்சிகளிலும் உதவிக்கு வர தயாராக இருக்கும் ஓர் பேர் ஆற்றலை நம்பினால் உங்கள் பணி எளிதாகி விடுகிறது. இது அனைத்து சக்திகளுக்கும் ஆதாரமான இறைவன் மீதான பக்தி மற்றும் நம்பிக்கையிலிருந்தே எழுகிறது. நீங்கள் ரயிலில் பயணம் செய்வதற்கு டிக்கெட் வாங்கி சரியான ரயிலில் ஏறி இருக்கையில் அமர்ந்து இதர வேலைகளை என்ஜின் செய்வதற்கு விட்டுவிட்டால் போதும், உங்கள் பயணம் இனிதே நடந்துவிடும். ஆனால் ரயிலில் அமர்ந்த பிறகும் பெட்டி படுக்கைகளை ஏன் தலை மீது சுமந்து கொண்டு இருக்க வேண்டும்? தேவையில்லை அல்லவா? அவ்வாறே இறைவன் மீது நம்பிக்கை வைத்து உங்களால் முடிந்தவரை சிறப்பாக செயல்படுங்கள். இறைவனிடமும் அவன் அருளின் மீதும் நம்பிக்கை வையுங்கள். அதனை பெறுவதற்கு உங்களுக்கு அருளப்பட்டுள்ள அறிவாற்றலையும் மனசாட்சியையும் பயன்படுத்தி முயற்சி செய்யுங்கள். நீங்கள் சில பாடங்களில் தேர்ச்சி பெறாததால் தான் இப்பிறவியை எடுத்துள்ளீர்கள். படிப்பில் தேர்ச்சி பெறுவதற்கு நீங்கள் பெற வேண்டிய அனுபவத்தில் இன்னும் கொஞ்சம் மீதம் உள்ளது. உங்கள் உண்மையான இயல்பு ஆத்மா என்று நீங்கள் உறுதியாக நம்பினால் நீங்கள் படிப்பை முடித்து பாஸ் ஆகிவிட்டீர்கள் என்று பொருள். நீங்கள் அந்த நிலையை அடைவதற்கு சர்வ சமான பாவம் என்று அழைக்கப்படும் அனைத்து உயிரினங்களையும் சமமாக கருதும் உணர்வை வளர்ப்பதிலிருந்து தொடங்க வேண்டும். இதை பெறுவது மிக கடினமே ஆனாலும் அதுதான் அனைத்திலும் உள்ள ஆத்மாவை காண்பதற்கான ஒரே வழியாகும். தெய்வீக அருளுரை, செப்டம்பர் 21, 1960. பகவான் பக்தர்களை சோதிப்பது ஆன்மீக ஏணியில் ஓர் உயர்நிலைக்கு அவர்களை முன்னேற்றுவதற்காகத்தான் என்கிறார் பகவான் ஸ்ரீ சத்திய சாயி பாபா. ஓம் ஸ்ரீ சாய்ராம். ஓம் ஸ்ரீ சாய்ராம். ஓம் ஸ்ரீ சாய்ராம்.